எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்ட அதுக்குள்ள அவளுக்கு பே பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாக இருக்குமா அது ஒண்ணும் இல்லை நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்துப்பட்டாலே போதும் காத்து கருப்பு எதுகாண்ட் இல்ல குருவே அமண்டா பேசுடா பேசு மண்டரவாதி நீங்க அந்த பெய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழ மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்ன மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி ம் இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலேயே இருக்கு நாங்க எடுத்துக்க மாட்டோமா நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ் காரன் முடிக்கிட்டு போயிடுவான் பின்ன அதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன் என்ன கிண்டலா சரி கிளி எங்க இருக்கு கூண்டுக்குள்ள இருக்கு கூண்டுக்குள்ளையா கூண்டு கூண்டு என் பொண்ணு கேக்குறீங்களா ஆ கிளி கிளி உள்ளே இருக்குது போய் பாருங்க ஐயா பாத்து வந்துடுறேன் குருவே உங்க குழந்தை வேண்டிக்கிட்டு வலது காலம் எடுத்து வச்சு உள்ள போங்க

என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம் அடுத்த பூஜையா அது வேற இருக்கா ம் ஆரம்பிக்கிறேன் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு சாணியை ஒரு குண்டானில் கரைச்சி அதில் பிஞ்ச விளக்கு மாத்த ஒன்று போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மையி மண்டை ஓடு இதெல்லாம் பூஜை கொண்டுவாங்க வாங்க அதெல்லாம் சீக்கிரம் போய் எடுத்துருவாங்க அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா அது அவர் தலையில இருக்க அவர் தலையில இருக்கிற புடுங்க முடியாது வேணா பண்ணி செடிக்கலாம் நாய் முடி நரமுடி நாள் கொண்டு நாய் முடியா அதுல முடியா பின்ன என்ன குற முடியா நாய் கடிக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கடிக்காது மந்திரமா வாடங்க ஏய் என்ன என்ன இழுச்ச வாய நினைச்சிட்டியா என்ன வம்புல மாட்டி விட்டேல்ல இப்ப போ நாய் கடிக்கு தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கெட்டு ஊசிட்டு மந்திரா யோசிக்கிறான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாயை காட்டுங்க புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க பாருங்க அது வந்த பூஜையே நடக்கும் அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரணும் மண்டரவாதி விஸ்டா பால் கொண்டு வருட்டுமா கொண்டு வடா யோ நாய் இங்க இருக்குதுயா ஓ இந்த ஊர்ல இத நாயா நான் பார்த்ததே இல்ல போய் புடுங்க நாய் கிட்ட அம்மா உப்புட சுத்தி 18 ஊசி எங்க வர போய் புடுங்கயா இது மந்திரத்தை கட்டுப்படாத நாய் நான் இதல புடுங்கறேன்

பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாழே பச்சை கிளி நீங்களே ஒரு வழி சொல்லுங்க வழியா இந்த வழியா வெளியே போயிடலாமா பகல்ல உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம் அப்ப ராத்திரில போயிடலாங்கிறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நகை நட்டு காசு மரத்தில் செட்டப்பா வையே ராத்திரில கம்பெனிடுவோம் எதுக்கு இங்கிருந்து ஒண்ணு இல்லையா சத்தியமா இங்கதான் சத்தியமா குருவே நான் இங்கதான் என்ன

எங்க <laughs> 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 பாத்தா தெரியல தம்பி என்றேன் என்ன வளச்சுவாரு என்ன நியாயம் நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் சட்டம் பொண்ணை நான் சொல்றேன் போனேன்னு சொன்னீங்க விட்டுட்டேன் என்னையும் நியாயம் நீதி என்ன இப்படி பூட்டி வச்சிருக்கீங்க யோ யாரோ வந்திருக்காங்க அதுக்குள்ள நம்ம போல

நான் உனக்கு முன்னால பொருந்துவேன் வச்சுமா வாய்பாடு பாரு வாய